ஆனால் கட்சியின் தலைமை வாயை மூடிக்கொண்டது. கடந்த வருடம் செப்டம்பர் மாதத்தில் தான் இது நடந்தேறியது. இனவழிப்புடன் தொடர்புடையதாக தெரிவிக்கப்படும் இராணுவ அதிகாரியே தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இரண்டாவது விடயம், கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி போலீஸ் ஆணைக்குழுவிற்கான ஆணையாளர் தெரிவு இடம்பெறுகின்றது. அதற்காகவும் இனவழிப்புடன் தொடர்புடையதாக தெரிவிக்கப்படும் முன்னாள் இராணுவ அதிகாரி ஒருவரையே பரிந்துரைக்கின்றனர். அதற்கு ஆதரவாகவும் ஸ்ரீதரன் வாக்களித்திருக்கின்றார். அது மாத்திரமின்றி கணக்காய்வாளராக முன்னாள் இராணுவ அதிகாரி ஓ ஆர் ராஜசிங்க என்ற ஒருவரை தெரிவு செய்த போதும் அவருக்கும் ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார் ஸ்ரீதரன். இவரும் இனவழிப்புடன் தொடர்புடையதாக தெரிவிக்கப்படும் ஒரு இராணுவ அதிகாரி ஆவார். இதன் பின்னணி என்ன என்று உங்களால் சிந்திக்க முடிகின்றதா? ஏன் ஸ்ரீதரன் இவ்வாறு நடந்து கொள்கின்றார்? இதன் பின்னணி என்னவாக இருக்கும் என்று உங்களால் வியூகிக்க முடிகின்றதா? உங்களால் சற்றேனும் சிந்தித்து பார்க்க முடிகின்றதா? ஏன் ஸ்ரீதரன் இவ்வாறெல்லாம் நடந்து கொள்கின்றார்? தமிழ் மக்களாயினும் சரி, ஏனைய சமூகமாயினும் சரி, அழிந்து போகும் செயல்களில் ஒன்றுதான் குடிபோதை. புதிய பார்களுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு ஸ்ரீதரன் லஞ்சமாக ஒரு தொகையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார் என ஏற்கனவே குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு சூரிய சக்தியிலான மின் உற்பத்தி நிலையத்திற்கு காணியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கலந்துரையாடி ஜனாதிபதி தேர்தலுக்கு இரு தினங்களே காணப்படுகின்ற நிலையில் காலாவதியான ஒப்பந்தத்தை செல்லுபடியாக்குவதற்கும் எழுபது மில்லியன் ரூபாவினை லஞ்சமாக பெற்றுக் கொண்டார் என தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிலும் முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன. இவ்வாறு தனக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காகவா ஸ்ரீதரன் இனவழிப்புடன் தொடர்புடையதாக தெரிவிக்கப்படும் அதிகாரிகளின் நியமனத்திற்கு ஆதரவாகவும் தன்னிச்சையாகவும் செயற்பட்டுள்ளார் என்ற கேள்வி இங்கு எழுகின்றது.